Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் நான்காவது பாடமான மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் இதைத்தான் பார்த்துட்ருக்குறோம். இதற்கு முந்தைய பதிவில் மின்காந்த தூண்டல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். சரிங்களா? ஒரு மூடிய சுவிட்சோட தொடர்புடைய காந்த பாயத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் ஒரு மின் இயக்கு விசை தூண்டப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதைத்தான் மின்காந்த தூண்டல், இதை மைக்கேல் ஃபாரடே அப்படிங்கிறவர் கண்டுபிடிக்கிறார். இதெல்லாம் முந்தைய பதிவில் நிறைய சோதனைகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபாரடேயோட மின்காந்த தூண்டல் விதிகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ முதல் விதி பாருங்கள். ஒரு மூடிய சுற்றுடன் தொடர்புடைய காந்த பாயம் மாறும் போதெல்லாம் சுற்றில் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. காந்த பாயம் மாறுகின்ற வரை மின்னியக்கு விசை சுற்றில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த விதியை அப்படின்னா, நேற்றே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். என்ன அப்படின்னா, இப்படி ஒரு கம்பிச்சுருள் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கம்பிச்சுருளோட இரண்டு முனைகளை என்ன பண்ணுறோம், ஒரு கால்வனாமீட்டரோடு இணைக்கிறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சட்டக்காந்தத்தை எடுத்து இந்த கம்பிச்சுருள் வழியாக நம்ம இயக்கிறோம், முன்னும் பின்னுமாக இயக்கிறோம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, காந்தம் உள்ளே போகும்போதும் கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படும், காந்தம் வெளியே வரும் பொழுதும் கால்வனாமீட்டரில் ஒரு விலகல் ஏற்படுகிறது. இதைத்தான் முதல் விதியிலையும் சொல்கிறாங்க. இதான் ஒரு மூடிய சுவிட்சு. இந்த மூடிய சுவிட்சோட பாயம் எப்போ மாறுபடும் அப்படின்னா, காந்தத்தை நம்ம உள்ளே நுழைக்கும் பொழுது இந்த மூடிய சுவிட்சோடு தொடர்புடைய காந்த பாயம் மாறுபாடு அடைகிறது. அப்போவும் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. அதே போல் காந்தத்தை நாம் வெளியே எடுக்கும் பொழுதும் இந்த மூடிய சுவிட்சோடு தொடர்புடைய காந்த பாயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதனாலும் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. ஸோ இதைத்தான் முதல் விதியாக ஃபாரடேங்கிறவர் சொல்கிறாரு. இப்போ முதல் விதி இப்போவும் பாருங்கள், இப்போ உங்களுக்கு விளக்கம் எளிமையாக புரியும். ஒரு மூடிய சுவிட்சோடு தொடர்புடைய காந்த பாயம் மாறும் போதெல்லாம் சுவிட்சில் மின்னியக்கு விசை தூண்டப்படும். இப்போது எப்போ வரைக்கும் இது தூ தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்னா, சுற்றில் எப்பெல்லாம் காந்தப்பாயம் மாறுதோ அப்பெல்லாம், அதான் காந்தப்பாயம் மாறுகின்ற வரை மின்னியக்கு விசை சுற்றில் இருக்கும். சரிங்களா? இதான் முதல் விதியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக இரண்டாவது விதி பார்க்கலாம். இரண்டாவது விதி பாருங்கள். இப்படி முதல் விதியில் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா, மின்காந்த தூண்டல், அதாவது மின்னியக்கு விசை எப்படி உருவாகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். காந்தப்பாய மாறுபாடு மின்னியக்கு விசையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். இப்போது அப்படி உருவாகக்கூடிய மின்னியக்கு விசையோட எண் மதிப்பு எப்படி இருக்கும், அதை தான் இரண்டாவது விதி சொல்கிறாங்க. இப்போ இரண்டாவது விதி பாருங்கள். ஒரு மூடிய சுற்றில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் எண் மதிப்பு நேரத்தை பொறுத்து சுற்றுடன் தொடர்புடைய காந்தப்பாயம் மாறும் வீதத்திற்கு சமமாகும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் காந்தப்பாயம் டி பை பி. இது டிடிங்கிற காலத்தை பொறுத்து மாறுபடுகிறது. இந்த மாறுபடும் காந்தப்பாயமானது மின்னியக்கு விசைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ psi is equal to D by B divided by D T. இது ஒரே ஒரு சுருள் இருக்கக்கூடிய ஒரு கம்பி சுருளுக்கு. ஒருவேளை இந்த கம்பி சுருளில் என் சுற்றுகள் இருந்தால் இந்த காந்தப்பாய மதிப்பை என்னால் பெருக்கிக்க வேண்டியது. அப்போ N d phi by D T அப்படின்னு சொல்லி கிடச்சிரும். சரிங்களா? இதுதான் ஒரு கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கான எண் மதிப்பு. Psi is equal to T N phi B divided by D T. இது இரண்டாவது விதி. இந்த இரண்டு விதிகளையுமே ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லென்ஸ் விதி பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு டூ மார்க் கொஸ்டின் தான். இப்போ ஃபாரடேயோட முதல் மற்றும் இரண்டாவது விதியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, முதல் விதியானது மின்னியக்கு விசை எவ்வாறு தூண்டப்படுகிறது அப்படிங்கிறத குறிக்கிறது. இரண்டாவது விதியானது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் எண் மதிப்பை குறிக்கிறது. லென்ஸ் விதி எதை குறிக்கிறது அப்படின்னா, அப்படி தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எப்படி இருக்கும் அதை தான் லென்ஸ் விதி கூறுகிறது. சரிங்களா? அப்போது இந்த விதிப்படி நம்ம என்ன அப்படின்னா அந்த விதியை டைரெக்டாகவே பார்த்துடலாம். இதை யார் கண்டுபிடிச்சது அப்படின்னா ஜெர்மன் இயற்பியலாளர் ஹென்ரிச் லென்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த லென்ஸ் விதியை கண்டறிந்தார். இந்த லென்ஸ் விதிக்கான வரையறை பாருங்கள். லென்ஸ் விதியின்படி தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையானது அதன் உருவாக்கத்திற்கு காரணமானதை எப்போதும் எதிர்க்கும் வகையில் அமையும். ரொம்ப எளிமையாக சொல்கிறதா இருந்தால் என்னென்னா, ஒரு மூடிய சுற்றில் மின்னியக்கு விசை தூண்டப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அது தூண்டுவதற்கு காரணமாக அமைந்த இயக்கத்தை எதிர்க்கும் திசையில் மின்னோட்டமானது அமையும், தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையானது அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த லென்ஸ் விதியை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ அதை சோதனைகள் மூலமாக லென்ஸ் விதியை நம்ம என்ன பண்ணலாம், சரி பார்த்துக்கலாம். எப்படிலாம் சரி பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருக்குறோம். இப்போ முதலாவது சோதனை எடுத்துக்கிறேன். இப்போ ஃபாரடே விதியையும் லென்ஸ் விதியையும் இணைச்சு ஒரு சமன்பாடை எழுதிக்கலாம். ஏன்னா psi is equal to d phi by டிடின்னு எழுதிக்கிறோம். இதுதான் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் திசை. அது வந்து எப்போதும் என்ன இருக்கும், அதோட காரணம் அல்லது உருவாக்கத்தை எதிர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே ஒரு மைனஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ அந்த எதிர்குறியானது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை காந்தப்பாய மாறுதலை எதிர்க்கும் வகையில் அமையும் அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு மைனஸ் போட்டு எழுதுகிறோம். மைனஸ் போட்டு எழுதுனா அது லென்ஸ் விதியை இணைச்சு நம்ம எழுதுகிறோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இதை சோதனை மூலமாக நம்ம காட்சி விளக்கம் மூலமாக லென்ஸ் விதியை நம்ம இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். படத்தை பாருங்கள். இந்த கிராஸ் மார்க் போட்டது எல்லாமே குறுக்கு கோடு போட்டிருக்காங்களா, இது எல்லாமே காந்தப்புலம் செயல்படுகிறது அந்த புள்ளியில் அப்படின்னு அர்த்தம். எப்படி செயல்படுகிறது, எந்த திசையில் செயல்படுகிறது அப்படின்னா தாளின் தளத்திற்கு உள்நோக்கி செயல்படுகிறது. இப்போ இந்த சீரான காந்தப்புலத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏபிசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடத்தி இருக்குது. இந்த கடத்தியில் ஏபி என்கிற இந்த புயமானது நகரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதை நம்ம வலதுபுறமாகவோ அல்லது இடதுபுறமாகவோ நம்மளால் அந்த புயத்தை நகர்த்த முடியும். அதை நகர்த்துவதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா இந்த அடைப்பட்ட இந்த பரப்பானது அதிகரிக்கும் இல்லை குறையும். சரிங்களா? அந்த புயத்தை நகர்த்துவதன் மூலமாக. இதான் இந்த படத்தில் முதல்ல கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் முதல்ல என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த நகரும் புயமானது இந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த நகரும் புயத்தை வலப்புறம் நோக்கி இந்த பக்கமாக நகர்த்துறேன். அப்படி நகர்த்தும் பொழுது இந்த ஏபிசிடி என்கிற மூடிய அந்த கம்பி சுருளோடு தொடர்புடைய காந்த பாயமானது அதிகரிக்கிறது. நீங்கள் இந்த ரெட் கலர் டாட்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கும் இப்போ ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஏன்னா முதல்ல புயமானது இந்த இடத்துல இருந்துச்சு, இப்போ காந்த பாயத்தோட மதிப்பு இவ்வளோ தான். இப்போ நான் இதை எந்த பக்கமாக நகர்த்தும் பொழுது காந்த பாயமானது நகர்த்தப்படுகிறது. அப்படி நகர்த்தப்படும் பொழுது இதில் ஒரு தூண்டப்பட்ட மின்னோட்டம் உருவாகிறது. இந்த தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எப்போதுமே எப்படி இருக்கும், அதுதான் லென்ஸ் விதியில் இப்போ நம்ம பார்த்தோம். அது தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையானது அது உருவாக காரணமாக அமைந்த மாற்றத்தை எதிர்க்கும் வகையில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே நம்ம வலதுபுறமாக நகர்த்தினதால் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையானது அதை எதிர்க்கும் வகையில் இடதுபுறமாக அமைகிறது. இதுதான் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தோட திசை. இது நம்ம நகர்த்தக்கூடிய திசை, இதுக்கு அப்படியே எதிர் திசையில் அமைகிறது. இதைத்தான் லென்ஸ் விதியில் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த புயம் இங்கே இருக்கக்கூடிய புயத்தை இடதுபுறம் நோக்கி நகர்த்துறேன். இப்பவும் என்ன ஆகுது, இந்த மூடிய சுவிட்சோடு தொடர்புடைய காந்த பாயம் குறைகிறது. அப்போ குறையும் பொழுதும் நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படும். அப்படி தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை அந்த அதால் உருவான மின்னோட்டத்தோட திசை பாருங்கள். நம்ம கடத்திய எந்த பக்கம் நகர்த்துறோமோ அதற்கு எதிர் திசையில் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையானது அமைகிறது. இதைத்தான் லென்ஸ் விதியில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஒரு சோதனை இருக்குது. அந்த சோதனையும் லென்ஸ் விதியை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சோதனை தான். இந்த சோதனையில் பாருங்கள், ஒரு வரிச்சுருள் எடுத்துக்கிறேன். அதோட இரண்டு முனைகளையும் கால்வனாமீட்டரோடு இணைச்சிருக்கிறோம். இங்கே ஒரு சட்டக்காந்தம் வச்சுருக்கிறேன். சட்டக்காந்தத்தை வெறுமனையாக வச்சுருக்கும் பொழுது கால்வனாமீட்டரில் எந்த விதமான விலகலும் ஏற்படாது. சட்டக்காந்த கம்பிச்சுருளை பொறுத்து நகர்த்தும் பொழுது மட்டும்தான் கம்பிச்சுருளில் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்பட்டு கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், சட்டக்காந்தத்தை கம்பிச்சுருளை நோக்கி நகர்த்துறேன். அப்படி நகர்த்தும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, இதில் ஒரு தூண்டப்பட்ட மின்னோட்டம் உருவாகும். அப்படி உருவான உருவான மின்னோட்டத்தோட திசையானது நம்ம காந்தத்தை இயக்கிற திசைக்கு எதிர் திசையில் இருக்கும். அப்போ இந்த திசையில் இருக்கும் தூண்டப்பட்ட மின்னோட்டத்தோட திசை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த காந்தத்தோட இயக்கத்தை எதிர்க்கணும். இப்போ எதிர்க்கிறதுக்கு இந்த கம்பிச்சுருள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கம்பிச்சுருளோட இந்த முனை வடமுனையாகவும் இது தென்முனையாகவும் மாறிடும். அப்போ இந்த தென்முனை இந்த தென்முனை என்ன பண்ணும், விலக்கும். அந்த விலகல் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா லென்ஸ் விதி காரணமாக தான் அந்த விலகல் ஏற்படுகிறது. இதே போல் நான் என்ன பண்ணுறேன்னா, கம்பிச்சுருளை காந்தத்திலிருந்து வெளியில் எடுக்கிறேன், இந்த மாதிரி வெளிப்புறமாக இழுக்கிறேன். இப்போ உருவாகக்கூடிய மின்னோட்டத்தின் திசை பாருங்கள், இதுக்கு எதிர் திசையில் இருக்கணும். இந்த திசையில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இப்போ கம்பிச்சுருள் என்ன பண்ணணும்? காந்தம் வெளியில் போகாதவாறு தடுக்கணும். அப்போ தடுக்கிறதுக்காக என்ன பண்ணும்? இந்த முனையானது தென்முனையாக மாறிடும். அப்போ தென்முனையாக மாறும் பொழுது காந்தத்தோட வடமுனையை இது ஈர்க்கும். அப்போ காந்தத்தை வெளியில் இய வெளி நோக்கிய இயக்கத்தை அது எதிர்க்கிற வகையில் அமைகிறது. ஸோ இதைத்தான் லென்ஸ் விதின்னு நம்ம பார்த்துருக்குறோம். அதை இந்த சோதனைகள் மூலமாகவும் நம்ம உறுதிப்படுத்தியாச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்தது ஃபேரடேயோட இரண்டு விதிகளும் லென்ஸ் விதியும் பார்த்தோம். அந்த லென்ஸ் விதிக்கான சோதனைகள் எல்லாமே பார்த்தாச்சு. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். Thank you student.